சிறகடிக்காசை இன்னைக்கு எபிசோடில் மனோஜை ஏமாற்றிட்டு போன பொண்ணோட டீட்டெயில்ஸை பற்றி கேட்குறாங்க. ஆனால் அவங்க சொல்ல முடியாது, அதுக்கெல்லாம் நிறைய சிக்கல் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சி விடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மனோஜும் ரோகிணியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணை பற்றி ஒன்றுமே தகவல் கிடைக்காது போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொன்னதும், நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, அது மூலியமாக எதுவும் நடக்கான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வந்து ரோகிணியை கூப்பிடுறாங்க. உங்கள் அப்பா ஜெயிலில் இருக்கார்லாமா, அவர் சீக்கிரம் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் உனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டில் இருக்க எல்லாருமே கிளம்புங்க, குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வேண்டுனா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ விஜயா வந்து ஜாடமாடையாக முத்தையும் வர சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, நீ முத்துவை தானே எப்படி ஜாடையாக பேசுகிற, மீனா வர சொல்லுமா அவனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வர சொன்னேன்னு சொல்ல அவன் வருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முத்து வந்து டிரைவிங்கில் இருக்காரு, அப்போ வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. விஜயா வந்து ரோஹிணியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு தலையிலலாம் தண்ணியை ஊற்றி மாலையை போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.